எல்லா உயிர்களிடத்தும் அன்பாயிருங்கள், ஆனால் மனிதர்களிடத்தில் மட்டும் விழிப்பாயிருங்கள். அறிவு இருந்தும் திறமையாக பயன்படுத்தாவிட்டால் உலகம் அவனை மதிக்காது. நீ யாரிடம் உன் ரகசியங்களை சொல்கிறாயோ அவரிடம் உன் சுதந்திரத்தை இழப்பாய். உன் தவறு உன் மனசாட்சியால் உடனே கண்டிக்கப்படுமானால் நீயே உயர்ந்தவனாவாய். கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதீர்கள், அது கடுகளவும் கை கொடுப்பதில்லை. தோல்வி காணாத ஒரே ஆயுதம் பொறுமை. 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனித இயல்பு. வென்றுவிட்டு பேசுங்கள், பொறுமையாக கைத்தட்டி காதுகளை தீட்டி கேட்கும் இவ்வுலகம். முதல் முறை யோசித்தால்தான் யோசனை, பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். கோபம் பிறவி குணமல்ல, அது பிறரால் நம்மில் பிறக்கும் குணம். மனமும் கண்ணாடியைப் போல்தான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நம் முன்னால் சொல்லப்படும் பொய்யும் நம் பின்னால் பேசப்படும் உண்மையும் ஒன்றை மட்டும் குறிக்கும், துரோகம். முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் செய்த பயிற்சியின் மதிப்பு குறையாது.